மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham மேக்ஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி ஒன்று புள்ளி நான்கில் உள்ள பத்தாம் கணக்கு. F is a mapping from minus அஞ்சு கமா ஒன்பது டு ஆர் என்ற சார்பானது பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. F of x equal to ஆறு எக்ஸ் பிளஸ் ஒன்று, மைனஸ் அஞ்சு less than or equal to x less than ரெண்டு, அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன், ரெண்டு less than or equal to x less than ஆறு, மூணு எக்ஸ் மைனஸ் நான்கு, ஆறு less than or equal to x less than or equal to ஒன்பது என வரையறுக்கப்படுகிறது எனில் பின் வருவனவற்றை காண்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு நாலு கொஸ்டின் கேட்டிருக்காங்கப்பா. முதல்ல கொஸ்டின் எடுத்து எழுதிக்கலாம். முதல்ல வந்து இந்த பிரிவு இடைவெளிக்குள்ள என்னென்ன எண்கள் வரும் அப்படின்றத நம்ம எழுதிக்கிட்டோம்னா இதுக்கு வந்து சுலபமா விடை வந்து கண்டுபிடிச்சிடலாம்ப்பா. மைனஸ் அஞ்சு less than or equal to x less than ரெண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்கேயும் இங்கேயும் நம்பர் வந்துருச்சுன்னா ஈஸியாக எழுதிடலாம்ப்பா. இந்த நம்பர்ல இருந்து இந்த நம்பர் வரைக்கும் எழுதணும், அவ்வளவுதான். இப்போ மைனஸ் அஞ்சுல வரைக்கும் என்னென்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு தெரிஞ்சது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அப்படியே எழுதிக்கோங்க. தெரியல அப்படின்னா ரஃப் ஒர்க்ல வந்து நம்பர் லைன் வரைஞ்சுக்கோங்கப்பா. அதாவது எண் கோடுன்னு வரைஞ்சுக்கோங்க. எண் கோடு அப்படின்னாலே ஜீரோன்னு ஆரம்பிக்கணும்ப்பா. இப்போ ஜீரோக்கு இந்த பக்கமா ஒரு ஒரு அஞ்சாறு நம்பரு, இந்த பக்கமாக ஒரு அஞ்சாறு நம்பர்ஸ் மட்டும் எழுதிக்கோங்க. மைனஸ் மூணு, மைனஸ் நாலு, நமக்கு மைனஸ் அஞ்சு வரைக்கும் தேவைனால மைனஸ் அஞ்சு வரைக்கும் போட்டுக்கிறோம். இப்போ பாருங்க, மைனஸ் அஞ்சுல இருந்து ரெண்டு வரைக்கும் எழுத சொல்லியிருக்காங்களா? அப்போ இந்த மைனஸ் அஞ்சுல இருந்து ரெண்டு வரைக்கும் இப்போ என்னென்ன எண்கள்லாம் வருது பாருங்க. மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு. இப்போ நம்ம இந்த மைனஸ் அஞ்சையும் ரெண்டையும் எழுதி இடைப்பட்ட எண்கள் எழுதணுமா, இல்லை இதெல்லாம் விட்டுட்டு இடையில இருக்கிற நம்பர் மட்டும் எழுதணுமா, நமக்கு டவுட் வரும். இங்கே பாருங்க, இங்கே கோடு கொடுத்துருக்காங்களா, அது வந்து ஈக்குவல் டுப்பா. இந்த ஈக்குவல் டு வந்தால் மைனஸ் அஞ்சு சேர்த்துக்கணும். ஈக்குவல் டு வரலைன்னா அந்த நம்பர் வந்து சேர்த்துக்க கூடாது. அப்போ இங்கே ஈக்குவல் டு வருது, அதனால மைனஸ் அஞ்சு. அடுத்தடுத்த எண்கள் அப்படியே எழுதிக்கலாம். மைனஸ் நாலு, மைனஸ் மூணு, மைனஸ் ரெண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, ரெண்டு எழுதணுமான்னு பாருங்க. இங்கே வந்து இந்த ஈக்குவல் டு இல்லை, அதனால ரெண்டு எழுதக்கூடாது, அப்படின்னு நிப்பாட்டிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ரெண்டு less than or equal to x less than ஆறு. ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும்னா நமக்கே தெரியும்ல, இந்த எண் கோடு பார்க்கணும்னு கூட அவசியம் இல்லை, இல்லை பார்க்கறதுனா பார்த்து கூட எழுதிக்கலாம். இப்போ ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும் அப்படின்னா மூணு, நாலு, அஞ்சு நடுவில் வரும். இந்த கார்னர் நம்பர்ஸ் எழுதணுமா எழுதக்கூடாதான்றதை நம்ம இங்கே பார்க்கணும். இங்கே ஈக்குவல் டு இருக்கு, அப்போ ரெண்டு எழுதணும். ரெண்டுல இருந்து ஆறு வரைக்கும் எழுத வேண்டியதுதான். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு எழுதணுமா? இங்கே ஈக்குவல் டு இல்லை, அதனால எழுதக்கூடாது. நெக்ஸ்ட் ஆறு less than or equal to x less than or equal to ஒம்பது. இப்போனா ஆறுல இருந்து ஒன்பது வரை உள்ள எண்கள். ஆறுக்கு பாருங்க, இங்கே கோடு இருக்கு, அதாவது ஈக்குவல் டு இருக்கு, அப்போ ஆறு எழுதிக்கணும். ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பதுக்கும் பாருங்க இங்கே ஈக்குவல் டு இருக்கு, அப்போ ஒன்பதும் எழுதிக்கணும். இப்போ நீங்க எழுதிட்டு இதை நீங்க சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆர்டரா இருக்கும்பா. எந்த நம்பரும் மிஸ்ஸும் ஆயிருக்கக்கூடாது, எதுவும் ரிப்பீட்டும் ஆயிருக்கக்கூடாது. அது மாதிரி தொடர்ந்து எல்லா எண்களும் இடம்பெற்றிருந்தால் நம்ம கரெக்டாக எழுதியிருக்கோம்னு அர்த்தம். சம்டைம்ஸ் கீழே இருந்து பார்க்கும்போது நேரம் ஆர்டரா இருக்கும், சம்டைம்ஸ் மேல இருந்து பார்க்கும்போது ஆர்டரா இருக்கும். இங்கே பாருங்க, மைனஸ் ஐந்து, மைனஸ் நான்கு, மைனஸ் மூணு, மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது வரிசையா இருக்கா? அப்போ வந்து நம்ம கரெக்டாக செஞ்சிருக்கோம். எதுவுமே ரிப்பீட்டும் ஆயிருக்காது, எதுவுமே மிஸ் ஆகிருக்கவும் செய்யாது, எதுவுமே விடுபட்டிருக்கவும் செய்யாது. அது மாதிரி கரெக்டாக இருந்தால் நம்ம கரெக்டாக எழுதிருக்கோம்னு அர்த்தம். இப்போ இங்கே கொடுத்துருக்கிற ஒவ்வொன்றுக்கா நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து எஃப் ஆஃப் மைனஸ் மூணு ப்ளஸ் எஃப் ஆஃப் ரெண்டு. அதை வந்து ஒரு ஹெட்டிங் மாதிரி எழுதிக்கோங்க. எஃப் ஆஃப் மைனஸ் மூணு தனியாக கண்டுபிடிச்சு எஃப் ஆஃப் ரெண்டுக்கு தனியாக கண்டுபிடிச்சு அதை ரெண்டையும் கூட்டணும்ப்பா. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் மூணு தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் மூணு தனியாக ஒரு ஹெட்டிங் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் என்னன்னு தெரியணும். எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல்னு சொல்லிட்டு மூணு மதிப்புகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கே பாருங்க, மைனஸ் மூணுக்கு தான் மதிப்பு தேவை. அதாவது எஃப் ஆஃப் மைனஸ் மூணுக்கு மதிப்பு தேவை. இங்கே நம்ம எழுதி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இதுல மைனஸ் மூணு எங்க இருக்குன்னு பாருங்க, இங்க இருக்கு. அப்ப அதற்குரிய மதிப்பு தான் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு எடுத்துக்கணும். இப்போ f of x equal to ஆறு எக்ஸ் பிளஸ் ஒன்று. இப்போ நமக்கு தேவை எஃப் ஆஃப் மைனஸ் மூணு தானே. அப்போ எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் மூணுன்னு போடுங்க. இப்போ இந்த பக்கம் எக்ஸ்ன்னு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் மைனஸ் மூணு போட்டுக்கலாம். இப்போ ஆறு இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று. எப்போ ரெண்டு குறியீடு பக்கத்தில் வரக்கூடாதுப்பா, அதனால ப்ராக்கெட் போட்டுக்கிறோம். இங்கே எந்த குறியீடு இல்லைன்னா இன்ட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது ரெண்டே பெருக்கும்போது ஃபர்ஸ்ட் அவற்றின் குறியீடுகள் பெருக்கிருங்க. இங்கே ப்ளஸ் இருக்கு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆறு மூணா பதினெட்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று. வெவ்வேறு குறியீடுகளாக உள்ளன. எனவே கழித்து பெரிய குறியீடு இட வேண்டும். எனவே மைனஸ் பதினேழு என்று கிடைக்கும்பா. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் மூணின் மதிப்பு மைனஸ் பதினேழு. அடுத்து எஃப் ஆஃப் ரெண்டுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். எஃப் ஆஃப் ரெண்டை இப்படி ஒரு தலைப்பு மாதிரி எழுதிக்கோங்க. இதுக்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன அப்படின்னு தெரியணும். இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல்ட்டுன்னு போட்டு இங்கே நமக்கு ரெண்டு தானே தேவை. அப்போ இங்கே ரெண்டு எங்கே இருக்குன்னு பாருங்க, இங்கே இருக்கு. அதற்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன். இப்போ f of x equal to அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன் அப்படின்னு போட்டுக்கலாம். எஃப் ஆஃப் ரெண்டு ஈக்குவல் டு எஃப் ஆஃப் ரெண்டு தானே தேவை, அதை நெக்ஸ்ட் லைனில் எழுதிக்கோங்க. அஞ்சு இங்கே இன்ட்டு இருக்குன்னு அர்த்தம், அதனால இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னா ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. அஞ்சு இன்ட்டு ரெண்டை ஸ்கொயர் பண்ணோம் அப்படின்னா நான்கு மைனஸ் ஒன்று. அஞ்சு இன்ட்டு நான்குனா இருபது, இருபது மைனஸ் ஒன்றுனா பத்தொன்பது. இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் மூணுக்கு தனியாக மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம், எஃப் எஃப் ஆஃப் ரெண்டுக்கு தனியாக மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு இந்த மொத்த மதிப்பு வேணும். அதாவது எஃப் ஆஃப் மைனஸ் மூணு ப்ளஸ் எஃப் ஆஃப் ரெண்டின் மதிப்பு தேவை. எஃப் ஆஃப் மைனஸ் மூணுன்னா அதுக்கு நேராக எஃப் ஆஃப் மைனஸ் மூணின் மதிப்பு எழுதிக்கோங்க. மைனஸ் பதினேழு ப்ளஸ் இருக்கிறனால ப்ளஸ் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் ரெண்டு, எஃப் ஆஃப் ரெண்டின் மதிப்பு பத்தொன்பது, மைனஸ் பதினேழு ப்ளஸ் பத்தொன்பது என்றால் ப்ளஸ் இரண்டு அப்படின்னு கிடைக்கும். இதான் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷனுக்கான answer. Next second subdivision. Second சப்டிவிஷனில் வந்து எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் எஃப் ஆஃப் ஒன்று அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதை இது மாதிரி ஒரு தலைப்பு மாதிரி எழுதிக்கலாம். இதுலையும் ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் ஏழுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கலாம், அப்புறம் எஃப் ஆஃப் ஒன்றுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சு அப்புறமா ரெண்டையும் கழிச்சிடலாம். இப்போ எஃப் ஆஃப் ஏழை மட்டும் ஒரு தலைப்பு மாதிரி எழுதிக்கலாம்.
இப்போ இதுக்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். இப்போ f of x equal to, அப்போ ஏழு எங்கே இருக்குன்னு பாருங்க. ஏழு வந்து கடைசியில் இருக்குது, இங்கே இருக்குது. அப்போ அதுக்குரிய மதிப்பு தான் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கணும். மூணு எக்ஸ் மைனஸ் நாலு. இப்போ f of x equal to மூன்று எக்ஸ் மைனஸ் நான்கு. எஃப் ஆஃப் ஏழுக்கு தான் மதிப்பு தேவை. இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஏழுன்னு போட்டுக்கோங்க. இப்போ இங்கேயும் எக்ஸுக்கு பதிலாக ஏழுன்னு போட்டுக்கலாம். இங்கே நடுவில் இன்ட்டு குறியீடு இருக்குது, அதனால இன்ட்டு போட்டுக்கிறோம். ஏழு மைனஸ் நான்கு, மூவேலா இருபத்தி ஒன்று மைனஸ் நான்கு. இருபத்தி ஒன்னுலேருந்து நான்கு போயிருச்சு, நான்கு கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பதினேழு என்று கிடைக்கும். நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் ஒன்றுக்கு மதிப்பு கண்டுபிடிக்கணும்ப்பா. இப்போ எஃப் ஆஃப் ஒன்னை வந்து இது மாதிரி தலைப்பு மாதிரி எழுதிக்கோங்க. இப்போ இங்கே ஒன்று எங்கே இருக்குன்னு பார்க்குறோம். அது பாருங்க ஃபர்ஸ்ட்ல இருக்குது. அப்போ அதுக்குரிய மதிப்பை தான் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கணும். அப்போ f of x equal to ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. F of x equal to ஆறு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் ஒன்றுக்கு தானே மதிப்பு தேவை, அந்த கேள்வி எழுதிக்கிறோம். இப்போ எக்ஸுக்கு பதிலாக ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. அப்போ இங்கேயும் எக்ஸுக்கு பதிலாக ஒன்றுன்னு போடணும். ஆறு இன்ட்டு ஒன்றுனா ஆறு, ஆறு ப்ளஸ் ஒன்றுனா ஏழு. நமக்கு மொத்த மதிப்பு எஃப் ஆஃப் ஏழு மைனஸ் எஃப் ஆஃப் ஒன்று, இதான் நமக்கு தேவையான மதிப்பு. இப்போ எஃப் ஆஃப் ஏழுக்கு வர்ற ஆன்சர், அடுத்து இங்கே மைனஸ் குறியீடு இருக்கிறனால மைனஸ், எஃப் ஆஃப் ஒன்றுக்கு நேராக ஏழு இருக்கிறனால ஏழு, பதினேழு மைனஸ் ஏழு, பதினேழுலேருந்து ஏழு கழிச்சிட்டோம் அப்படின்னா பத்து என்று கிடைக்கும். இதான் செகண்ட் சப்டிவிஷனுக்கான answer. Next third subdivision. Third subdivision பாருங்க, ரெண்டு எஃப் ஆஃப் நாலு பிளஸ் எஃப் ஆஃப் எட்டு. இங்கே வந்து ரெண்டு எஃப் ஆஃப் நாலு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கப்பா. இந்த ரெண்டை வந்து நம்ம லாஸ்ட்ல இந்த மாதிரி மொத்த மதிப்பு கண்டுபிடிப்போம் பார்த்தீங்களா, அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் நாலுக்கு மதிப்பு, அடுத்து எஃப் ஆஃப் எட்டுக்கு மட்டும் மதிப்பு கண்டுபிடிப்போம். அப்புறமா மொத்த மதிப்பு கண்டுபிடிச்சிக்கலாம். ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் நாலுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எஃப் ஆஃப் நாலு இது மாதிரி தலைப்பு மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான்கு வந்து எந்த பிரிவு இடைவெளியில வருதுன்னு பார்க்குறோம். இப்போ பாருங்க, நான்கு வந்து இரண்டாவது பிரிவு இடைவெளியில இருக்கா, அப்போ அதுக்குரிய மதிப்பை எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ f of x equal to அஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. இப்போ நமக்கு எஃப் ஆஃப் நாலுக்கு தானே மதிப்பு தேவை, அப்போ எக்ஸுக்கு கீழே நாலு போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துலையும் அஞ்சு இன்ட்டு நான்கு ஸ்கொயர் மைனஸ் ஒன்று, அஞ்சு இன்ட்டு நாலு ஸ்கொயர் பண்ணிட்டோம் அப்படின்னா பதினாறுன்னு கிடைக்கும். பதினாறு மைனஸ் ஒன்று. இப்படி இருந்தால் எப்பயுமே ஃபர்ஸ்ட் பெருக்கலை தான்ப்பா செய்யணும், எதுவும் கழிச்சிடாதீங்க. ஃபர்ஸ்ட் பெருக்கிட்டு அப்புறமா தான் நம்ம கழித்தலுக்கு வரணும். பெருக்கிறதுக்கும் முன்னாடி அடுக்கு இருந்தால் அடுக்க தான்ப்பா ஃபர்ஸ்ட் நீக்கணும். சிலர் வந்து ஐநாங்க இருபதுன்னு சொல்லி பெருக்கிட்டு இருபதுக்கு ஸ்கொயர் பண்ணுவீங்க, அது தப்பு. ஃபர்ஸ்ட் அடுக்க நீக்கணும், அதுக்கப்புறமா பெருக்கணும், அதுக்கப்புறமா தான் கழித்தலுக்கு வரணும். இப்போ அஞ்சையும் பதினாறையும் பெருக்கணும் அப்படின்னா எண்பது என்று கிடைக்கும். எண்பது மைனஸ் ஒன்று அப்படின்னா எழுபத்தி ஒன்பது. இது வந்து எஃப் ஆஃப் நான்குக்கு மதிப்பு. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் எட்டுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எஃப் ஆஃப் எட்டு இது மாதிரி தலைப்பு மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ எட்டு எந்த பிரிவு இடைவெளியில் இருக்கோ அதை வந்து நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, எட்டு வந்து லாஸ்ட்ல இருக்குதா, அப்போ f of x equal to மூன்று எக்ஸ் மைனஸ் நான்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு தேவை எஃப் ஆஃப் எட்டு தான். அப்போ இந்த பக்கமும் எக்ஸ்ன்னு வர்ற இடத்துல எட்டு போட்டுக்கோங்க. இங்கே இன்ட்டு இருக்குது, அதனால இன்ட்டு போட்டுக்கிறோம். இப்போ மூவெட்டா இருபத்தி நாலு, இருபத்தி நாலு மைனஸ் நாலு, இருபத்தி நாலில் நாலு போச்சு அப்படின்னா இருபது என்று கிடைக்கும். இப்போ நம்ம இந்த மொத்த ஆன்சர் கண்டுபிடிக்கலாம்ப்பா. ரெண்டு எஃப் ஆஃப் நாலு ப்ளஸ் எஃப் ஆஃப் எட்டு, இதெல்லாம் நமக்கு தேவை. இப்போ ரெண்டு எஃப் ஆஃப் நாலு அப்படின்னா ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் நாலு. அப்போ ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் நான்கின் மதிப்பு எழுபத்தி ஒன்பது ப்ளஸ் எஃப் ஆஃப் எட்டின் மதிப்பு இருபது. இப்போ ரெண்டு எழுபத்தி ஒம்போதையும் பெருக்கிட்டு வர்ற ஆன்சரோட இருபதை கூட்டணும். ஃபர்ஸ்ட் கூட்டிடக்கூடாதுப்பா, ஃபர்ஸ்ட் பெருக்கணும். இப்போ நூற்றி ஐம்பத்தி எட்டு என்று கிடைக்கிறது, ப்ளஸ் இருபது. நூற்றி ஐம்பத்தி எட்டும் இருபதும் கூட்டணும் அப்படின்னா நூற்றி எழுபத்தி எட்டு. இதான்ப்பா தேர்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர். ஃபோர்த்து சப்டிவிஷன் பாருங்க. ரெண்டு எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு மைனஸ் எஃப் ஆஃப் ஆறு பை எஃப் ஆஃப் நாலு ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு. இது பின்னமாக வருது அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒன்றுமே பிரச்சனையே இல்லைப்பா, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வரைக்கும் நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி தான். ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் ரெண்டுக்கு மதிப்பு கண்டுபிடிங்க, அப்புறம் எஃப் ஆஃப் ஆறுக்கு, அப்புறம் எஃப் ஆஃப் நாலுக்கு, அப்புறம் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சிட்டு இந்த மொத்த மதிப்பில் பிரதியிட்டோம் அப்படின்னா நமக்கு விடை கிடைச்சிரும். இதுலையும் நம்ம ஏற்கனவே ஒருவேளை எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டின் மதிப்பு கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா இப்போ திரும்ப கண்டுபிடிக்க தேவையில்லை, அதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி எஃப் ஆஃப் ஆருக்கு ஏற்கனவே கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா திரும்ப கண்டுபிடிக்க தேவையில்லை, அதை பயன்படுத்திக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஆறும் நம்ம இதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்கலாம். ஆனால் எஃப் ஆஃப் நான்கின் மதிப்பு இந்த சப்டிவிஷனில் கண்டுபிடிச்சிருக்கோம், அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாருங்க, இங்கே மறுபடியும் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுன்னே கேட்டிருக்காங்க. அப்போ மறுபடியும் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு கண்டுபிடிக்க வேண்டியதில் நம்ம இந்த இடத்துல கண்டுபிடிச்சிருப்போம், அதை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஃபர்ஸ்ட் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுக்கு தான் மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அதனால எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு இது மாதிரி ஒரு தலைப்பு மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதுக்குரிய எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இப்போ நமக்கு மைனஸ் ரெண்டு தான் தேவை. மைனஸ் ரெண்டு பாருங்க, ஃபர்ஸ்ட் பிரிவு இடைவெளியில இருக்கு. அப்போ அதற்குரிய மதிப்பை தான் எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு எடுத்துக்கணும். இப்போ f of x equal to ஆறு எக்ஸ் பிளஸ் ஒன்று. இங்கே f of x equal to ஆறு எக்ஸ் பிளஸ் ஒன்று அப்படின்னு போட்டுக்கலாம். இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஆறு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ரெண்டு போடுங்க. இப்படி ரெண்டு குறியீடு பக்கத்தில் வரக்கூடாது, அதனால ப்ராக்கெட் போட்டுக்கிறோம். ப்ளஸ் ஒன்று, இது ரெண்டையும் பெருக்கணும். பெருக்குனா ஃபர்ஸ்ட் குறியீடு பெருக்குங்க, அப்புறமா அந்த எண்களை பெருக்குங்க. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆறு ரெண்டா பன்னெண்டு ப்ளஸ் ஒன்று மைனஸ் பன்னிரெண்டு ப்ளஸ் ஒன்று அப்படின்னா மைனஸ் பதினொன்று அப்படின்னு கிடைக்கும். நெக்ஸ்ட் அடுத்த நம்பர் எஃப் ஆஃப் ஆறு கண்டுபிடிக்கலாம். எஃப் ஆஃப் ஆறை ஒரு தலைப்பு மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்குரிய f of x equal to, இப்போ பாருங்க ஆறு வந்து கடைசியில் வருதா, அப்போ அதற்குரிய மதிப்பு என்னவோ அதை தான் எஃப் ஆஃப் எக்ஸ்னு எடுக்க போகிறோம். இப்போ f of x equal to மூன்று எக்ஸ் மைனஸ் நான்கு. அடுத்து எஃப் ஆஃப் ஆறுக்கு தானே மதிப்பு தேவை, ஆறுன்னு போட்டுக்கிறோம். மூணு இன்ட்டு ஆறு மைனஸ் நான்கு, மூவாயிரம் பதினெட்டு மைனஸ் நாலு, பதினெட்டுல நாலு போச்சுன்னா பதினான்கு. எஃப் ஆஃப் ஆறின் மதிப்பு பதினான்கு.
நெக்ஸ்ட் வந்து நமக்கு எஃப் ஆஃப் நான்கின் மதிப்பு தேவை. எஃப் ஆஃப் நான்கு நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம், அதனால திரும்ப கண்டுபிடிக்க வேண்டாம், அந்த ஆன்சர் மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, எஃப் ஆஃப் நாலின் மதிப்பு எழுபத்தி ஒன்பதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா, இந்த ஆன்சர் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எஃப் ஆஃப் நாலு ஈக்குவல் டு எழுபத்தி ஒன்பது, நம்ம திரும்ப செய்ய வேண்டியதில்லை. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டு, அதான் இங்கே செஞ்சிருக்கோம்ல, அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டின் மதிப்பு திரும்ப கண்டுபிடிக்க வேண்டாம், இந்த ஆன்சரை மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இப்போ அந்த மொத்த மதிப்பு பார்த்துடலாம். இப்போ நேருக்கு நேராக பிரதிட்டுலாம்ப்பா. ரெண்டு எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுனா ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டுன்னு அர்த்தம். இப்போ ரெண்டு இன்ட்டு எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டின் மதிப்பு மைனஸ் பதினொன்று, ரெண்டு குறியீடு பக்கத்தில் வரக்கூடாது, அதனால பிராக்கெட் போட்டுக்கலாம். மைனஸ் எஃப் ஆஃப் ஆறின் மதிப்பு பதினான்கு பை எஃப் ஆஃப் நான்கின் மதிப்பு எழுபத்தி ஒன்பது ப்ளஸ் எஃப் ஆஃப் மைனஸ் ரெண்டின் மதிப்பு மைனஸ் பதினொன்று, ரெண்டு குறியீடு பக்கத்தில் வரக்கூடாது, அதனால பிராக்கெட் போட்டுக்கிறோம்ப்பா. ரெண்டு இன்ட்டு மைனஸ் பதினொன்று அப்படின்னா மைனஸ் இருபத்தி ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். மைனஸ் பதினான்கு பை எழுபத்தி ஒம்பது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ்னா மைனஸ் பதினொன்று. இது ரெண்டும் ஒரே குறியீடாக இருக்குப்பா, அதனால் கூட்டிட்டு அதே குறியீடு போட்டுடலாம். கூட்டினால் முப்பத்தி ஆறு, அதே குறியீடு மைனஸ் பை எழுபத்தி ஒம்பது மைனஸ் பதினொன்று, எழுபத்தி ஒம்போதில் பதினொன்று போச்சு அப்படின்னா அறுபத்தி எட்டுன்னு கிடைக்கும். அப்படியே இதை கேன்சல் பண்ணிடுங்க. இது ரெண்டுமே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருமா, ரெண்டுமே ரெண்டாவது வாய்ப்பாடில் அடிக்க போகிறோம். மூவி ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு. இதை ரெண்டாவது வாய்ப்பாடில் அடித்தோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று, இங்கே பதினாறுன்னு வரும். எட்டு ரெண்டா பதினாறு. மறுபடியும் இது ரெண்டும் ரெண்டாவது வாய்ப்பாடில் வரும், மறுபடியும் ரெண்டாவது வாய்ப்பாடில் அடிங்க. ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று இங்கே சேர்த்தோம்னா பதினான்குன்னு கிடைக்கும். இப்போ பதினேழு மைனஸ் ஒன்பது பை பதினேழு. இதான்ப்பா ஃபோர்த்து சப்டிவிஷனுக்குரிய ஆன்சர்.
அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.